அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகஃபிரத்துக்கு வாப்பியத்துக்கு சலாமத்துக்கு இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி பாடம் ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிற முந்தி துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாட்ட அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு பரக்கத்தை கொண்டு ஹபீபுடைய ரஹமத்தான பரக்கத்தான நூறை கொண்டு நாங்கள் பாடம் சொல்ல ஆரம்பிக்கிறோம், பாடம் ஓதுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். நீ எங்களுக்கு ரஹமத் செய்யலாம். என்கிட்ட யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ என் சேனலை பார்த்து யாரெல்லாம் நான் ஓதி கொடுக்குற பார்த்து ஓதுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய மகா கருணை கிருமி ரஹமத்தும் பரக்கத்தும் எனக்கு கொடுத்தது போல் அவங்களுக்கும் கொடுத்து கிருபை செய்யலாம். ஞாபக சக்தி அதிகமாக்கிடலாம், ஆர்வத்தையும் ஆசையும் கூடலாம். ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கிவையெல்லாம். யாரெல்லாம் அவங்களும் இந்த நோன்பு ஆரம்பிச்சிருச்சு, என்ன ஓதுனாங்களோ அதை ஓதும்போது அவங்களுக்கு அதுக்குள்ள நன்மையை நீ அதிகமாக கொடுத்துடலாம். எனக்கு கொடுத்துடலாம், அவங்களுக்கும் கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க வந்து நான் வந்து பின்னாடி தான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அது எப்படி சொல்லிக் கொடுக்கணும் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதையும் நீ தான் எனக்கு சொல்லிக் கொடுத்த. நீ சொல்லிக் கொடுத்தனால தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அவங்க ஒரு அழிவுன்னு சொன்னால் நீ பத்து நன்மை எழுதுவ அப்படின்னு சொல்லி நான் காதில் வாங்கியிருக்கேன் ரப்பு. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஞானமெல்லாம் நீ தரலை. ஆலிம்கள் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன் எல்லா மக்களுக்கும். அதனால் அந்த நன்மையில் யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த நன்மையை கொடுத்துடலாம். நான் ஓதுறேன் கலாம, நீ அது எனக்கும் கொடுத்துரு ரஹ்மானே. யாரப்பு யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுத்துரு. ஆமீன் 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 ஆமீன். அப்புறம் என்ன கேட்கணும்? ஆமாம், நான் சொல்லியிருக்கேன், எவ்வளோ ஆசையும் எவ்வளோ ஆர்வமும் இருந்து நம்ம ஓதிக்கிறோமோ அதுக்கு தக்கன எல்லாம் என்ன செய்வான், நமக்கு ரஹமத் செய்வான், பரக்கத் செய்வான். ஆமாம், நான் எப்படி ஆசைப்பட்டேனோ அந்த மாதிரி நீங்களும் ஆசைப்படுங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். என்ன சொல்லி கொடுத்தேன்? ஒரு பிள்ளைக்கு சாக்லேட் கை நிறையா கொடுத்தா அந்த பிள்ளை எவ்வளோ சந்தோஷப்படும். அந்த மாதிரி சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அந்த குரானை தூக்கும் போதெல்லாம் கண்ணில் ஒத்திக்கிறங்க, சலாத் சொல்லுங்கள், அல்லாட்ட அழுது துவா செய்யுங்க. யா அல்லாஹ், என்னையும் ஓத வச்சிய ரப்பு, எனக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்திய ரப்பு, எனக்கும் கபருக்கும் மகசூரத்துக்கும் நன்மை கிடைக்க எனக்கு வழி செஞ்சிய ரப்பு, உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அந்த நேரத்தில் எனக்காண்டியும் கேளுங்க. ஏன்னா இன்றைக்கி யாருக்கெல்லாம் என்னை என் சேனலை பார்த்து யாரெல்லாம் ஓதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் உஸ்தாத்பி தான். உஸ்தாத்பிக்கு துவா செய்கிறது அல்லாவுடைய கருணை. அதனால் எனக்கும் துவா செஞ்சுட்டு நீங்கள் குரான் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எல்லா ரஹமத்தும் அல்லாஹ் தருவான்.
அப்புறம் எல்லா மக்களுக்காண்டியும் காசா நாட்டு மக்களுக்காண்டியெல்லாம் துவா செய்யுங்க. சரி, மூணு சன ஆண் பெண்ணுக்கும் மூணு சன ஹபராலியும் துவா செய்யுங்க. இந்த நோன்பு நாளையில் யாரெல்லாம் ரொம்ப துவா செய்கிறோமோ அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குமா, நிறையா தௌபா செய்யுங்க. சரி, பாடம் படிப்போமா இன்ஷா அல்லாஹ். அப்புறம் சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலை வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இல்மையும் இக்லாத்தையும் அறிவையும் ஞானத்தையும் கூடலாம், நல்ல ஹிதாயத்தை கூடலாம், நல்ல அறிவு கூடலாம், நல்ல சபுரை கூடலாம், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடு ரஹ்மானே. வாயிர தாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா சல் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், ஆமீன். சரி, பாடத்தை பாருங்கள், குரானை திறங்க. போன தடவை நான் வந்து எதை சொல்லி கொடுத்தேன்னா தோயிலேருந்து ஆரம்பித்தேன். தோ தோ அந்த இருக்குது தோ. உங்களுக்கு அது மாற்றி வலது பக்கம் இடது பக்கமாக தெரியுமா? அது எனக்கு தெரியாது அதை பற்றி. சரி, அவுதுல்லா என சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாடம் வந்து தோம் தோன் தோன்னு சொல்கிறது தான், வேறு ஒன்றுமே இல்லை. சபரு சேரு பேசு தான் சொல்கிறோம். ஆனால் அதை தோன்னு சொன்னால் வார்த்தைகள் உருவாகும். எப்படி? தோ சபரு தா, அது தான் உருவாச்சு. இப்போ தோ அப்படின்னு சொன்னால் தோ தோத்தம் சபரு தன்னு தன்னு தின்னு துண்ணு. அந்த பாடத்தில் சபரு சேரில் தா தி து அப்படி ஆரம்பி அப்படி படித்தோம். இப்போ தன்னு தின்னு துண்ணுன்னு படிக்கிறோம். நல்லா கவனிச்சுங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியானது தான். திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள், இன்ஷால்லா வந்துடும். துவா செஞ்சுட்டு சொல்லுங்கள், வரும். சரி, அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தோத்தோம் ஜபரு தன்னு வரிசையாக படிங்க முதல்ல. தோத்தோம் சேரு தின்னு, தோத்தோம் பேசு துண்ணு, இப்படி வரிசையாக படிச்சுட்டு அப்புறம் என்ன செய்யணும்? கூட படிக்கணும். தோத்தோம் பேசு துண்ணு, தோத்தோம் ஜபரு தன்னு, தோத்தோம் சேரு தின்னு, தோத்தோம் பேசு துண்ணு, தோத்தோம் ஜபரு தன்னு, தோத்தோம் சேரு தின்னு, தோத்தோம் பேசு துண்ணு, தோத்தோம் ஜபரு தன்னு, தோத்தோம் சேரு தின்னு. போன வாரம் இதை ஆரம்பித்தோம், இன்றைக்கி முடிக்க அதை மறுபடியும் இதை அதுக்கு பிறகு உள்ள எடுத்த படிக்கிறோம். ம் லோத்தோம் ஜபரு லன்னு, லோத்தோம் சேரு லின்னு, லோத்தோம் பேசு லுன்னு, லோத்தோம் ஜபரு லன்னு, லோத்தோம் சேரு லின்னு, லோத்தோம் பேசு லுன்னு. இப்போ மாற்றி படிக்கும்போது லோத்தோம் பேசு லுன்னு, லோத்தோம் ஜபரு லன்னு, லோத்தோம் சேரு லின்னு, லோத்தோம் பேசு லுன்னு, லோத்தோம் ஜபரு லன்னு, லோத்தோம் சேரு லின்னு. இப்போ அடுத்தது போவோம். ஐனு ஐந்தோம் ஜபரு அன்னு, ஐந்தோம் சேரு இன்னு, ஐந்தோம் பேசு உன்னு, மாற்றி படிக்கும்போது ஐந்தோம் பேச்சு ஒன்று, ஐந்தோம் ஜபர் அன்னு, ஐந்தோம் ஜேரு இன்னு. மாற்றி படிக்கும்போது ஐந்தோம் ஜேரு இன்னு, ஐந்தோம் ஜபர் அன்னு, ஐந்தோம் பேச்சு ஒன்று. நீங்களே மாற்றி மாற்றி படிக்கலாம், ஒன்றும் இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். அன்னு இன்னு உன்னு ஈஸியாக தான் இருக்கும். சரி, அடுத்தது கொயினு. கொயின்தோம் ஜபர் கண்ணு, கொயின்தோம் ஜேரு ஹின்னு, கொயின்தோம் பேச்சு குன்னு. கொயின்தோம் ஜபர் கண்ணு, கொயின்தோம் ஜேரு ஹின்னு, கொயின்தோம் பேச்சு குன்னு. கொயின்தோம் ஜபர் கண்ணு, கொயின்தோம் பேச்சு குன்னு, கொயின்தோம் ஜேரு கின்னு. கொயின்தோம் பேச்சு குன்னு, கொயின்தோம் ஜபர் கண்ணு ஒன்று, கொயின்தோம் ஜேரு ஹின்னு. தொண்டைக்குழியில் வரும். சரி, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபே ஃபேத்தோம் ஜபர் ஃபன்னு, ஃபேத்தோம் ஜேரு ஃபின்னு, ஃபேத்தோம் பேச்சு புண்ணு. ஃபேத்தோம் ஜபர் ஃபன்னு, ஃபேத்தோம் ஜேரு ஃபின்னு, ஃபேத்தோம் பேச்சு புண்ணு. மாற்றி படிக்கும்போது பேத்தோம் பேச்சு புண்ணு புண்ணு, பேத்தோம் ஜபர் ஃபன்னு, பேத்தோம் ஜேரு ஃபின்னு. பேத்தோம் பேச்சு புண்ணு, பேத்தோம் ஜபர் ஃபன்னு, பேத்தோம் ஜேரு ஃபின்னு. அவ்வளோதான். இப்போ காஃப். காப்தோம் ஜபர் கண்ணு, காப்தோம் ஜேரு ஹின்னு, காப்தோம் பேச்சு ஹுன்னு. ஹுன்னு அப்படி சொல்லணும், கான்னு சொல்லக்கூடாது. அதுக்கு அடுத்தது இருக்குது. காப்தோம் ஜபர் ஹன்னு, காப்தோம் ஜேரு ஹின்னு, காப்தோம் பேச்சு ஹுன்னு. கொஞ்சம் லேசாக சொல்லணும். காப்தோம் பேச்சு ஹுன்னு, காப்தோம் ஜ ஜபர் ஹன்னு, காப்தோம் ஜேரு ஹின்னு. காப்தோம் பேச்சு ஹுன்னு, காப்தோம் ஜபர் ஹன்னு, காப்தோம் ஜேரு ஹின்னு. மறுபடியும் சொல்லித்தரேன். ஹாப்தோம் ஜேரு ஹின்னு, ஹாப்தோம் பேச்சு ஹுன்னு, ஹாப்தோம் பேச்சு ஹாப்தோம் ஜபர் ஹன்னு, ஹாப்தோம் பேச்சு ஹுன்னு. லேசாக சொல்லணும். ஹுன்னு ஹின்னு ஹுன்னு, ஹன்னு ஹின்னு ஹுன்னு. இந்த அதுக்கு அழுத்தி சொல்கிறது. காப்தோம் ஜபர் கண்ணு, காப்தோம் ஜேரு கின்னு, காப்தோம் பேச்சு குன்னு. இதை வந்து கணீர் கணீர்னு சொல்கிற மாதிரி அழுத்தி சொல்லணும். காப்தோம் பேச்சு ஹுன்னு, காப்தோம் ஜேரு ஹின்னு, காப்தோம் ஜபரு கண்ணு, காப்தோம் ஜபர் ஹன்னு, காப்தோம் பேச்சு குன்னு, காப்தோம் ஜேரு ஹின்னு. மறுபடியும் சொல்லித்தரேன். தோத்தோம் ஜபர் தன்னு, தோத்தோஞ்சேரு தின்னு, தோத்தம் பேச்சு துண்ணு. மாற்றி படிக்கும்போது தோத்தம் பேச்சு துண்ணு, தோத்தோஞ்சேரு தின்னு, தோத்தோஞ்சபரு தன்னு, தோத்தோஞ்சபரு தன்னு, தோத்தோஞ்சேரு தின்னு, தோத்தம் பேச்சு துண்ணு. இப்போ லோ. லோத்தோஞ்சபரு லன்னு, லோத்தோஞ்சேரு லின்னு, லோத்தம் பேச்சு லுன்னு. மாற்றி படிக்கும்போது லோத்தம் பேச்சு லுன்னு, லோத்தோஞ்சபரு லன்னு, லோத்தோஞ்சேரு லின்னு. ஒன்றும் இல்லை, மாற்றினா பேச முதல்ல சொல்கிறது, சபரை முதல்ல சொல்கிறது, சேர பின்னாடி சொல்கிறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. லோத்தம் பேச்சு லுன்னு, லோத்தம் ஜபரு லன்னு, லோத்தஞ்சேரு லின்னு. ஐந்தோம் ஜபரு அன்னு, ஐந்தோஞ்சேரு இன்னு, ஐந்தோம் பேச்சு ஒன்று. இது வரிசையாக படிக்கிறது. மாற்றி படிக்கும்போது ஐந்தோம் பேச்சு ஒன்று, ஐந்தோஞ்சே ஐந்தோம் ஜபரு அன்னு, ஐந்தோஞ்சேரு ஐன்னு, ஐந்தோம் ஜபரு அன்னு, ஐந்தோம் பேச்சு ஒன்று, ஐந்தோஞ்சேரு ஐன்னு. இப்போ ஹொயினு. ஹொயின்தோம் ஜபரு ஒன்று, ஹொயின்தோஞ்சேரு ஹின்னு, ஹொயின்தோம் பேச்சு ஹொன்னு. தொண்டைக்குழியில் ஹொயின்தோம் ஜபர் ஹன்னு, ஹொயின்தோம் ஜபர் சேரு ஹின்னு, ஹொயின்தோம் பேச்சு ஹொன்னு.
கொய்த்தான் ஜபர் கொய்த்தான் ஜபர் ஹன்னு, கொய்த்தான் பேசு ஹன்னு, கொய்த்தான் சேரு ஹின்னு, அவ்வளோதான். சொன்னேன்ல, ஓயாமல் நீங்கள் போட்டு பார்க்கணும். ஃபேத்தோம் ஜபர் ஃபன்னு, ஃபேத்தோம் சேரு ஃபின்னு, ஃபேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் ஜபர் ஃபன்னு, பேத்தோம் சேரு ஃபின்னு, பேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் ஜபர் ஃபன்னு, பேத்தோம் சேரு ஃபின்னு, காத்தோம் ஜபர் ஹன்னு, காத்தோம் சேரு ஹின்னு, காத்தோம் பேசு ஹொன்னு. இது லேசாக சொல்லணும். காத்தோம் பேசு காத்தோம் பேசு ஹொன்னு, காத்தோம் ஜபர் ஹன்னு, காத்தோம் சேரு ஹின்னு. இப்போ இதுதான் அழுத்தி சொல்லணும். காத்தோம் ஜபரு கண்ணு, காத்தோம் சேரு கின்னு, காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் ஜபரு கண்ணு, காத்தோம் சேரு கின்னு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும். இன்னும் ஆறு எழுத்து தான் இருக்குது. அந்த ஆறு எழுத்தையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா என்ன பாடம் முடிஞ்சுச்சு? மூணு எழுத்து முடிஞ்சிடுச்சு. ஆமாம், இந்த சபர் சேரில் இது ரெண்டு ரெண்டு சபர் வந்தனால அது நேரம் அந்த இந்த இது மூணு மூணில் தான் இது சேரும். நாலாவது எழுத்துக்கு நம்ம அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் போவோம். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, எல்லாரும் நோம்பு நாள் நீங்கள் வந்து பெண்களுக்கு வந்து வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும். நானும் பொம்பளை தான். எழுபத்தேழு வயசு ஆகிய வரைக்கும் வந்து வேலை தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் எல்லாம் என்ன ஓய்வாக உட்கார வச்சுருக்கான். சரி, அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, எவ்வளோ முடியுமோ வீட்டு வேலையை, வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, அதுக்காண்டி சடைச்சிடாதீங்க. வேலைக்கு போகிறவங்க சடைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம நசீபில் அண்ணா எல்லாம் எழுதினானா அதுதான் நடக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஓதிக்கணும்னு ஆசைப்படுவோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் நேரம் எடுத்து நம்ம ஓதிக்கிறணும். ஓதுனா இப்போ என்ன நடக்கும்? அல்ல ஒரு அழிவுன்னு சொன்னால் ஒரு பத்து நன்மை எழுதுறான். யோசனை பண்ணி பாருங்கள், அழிவு அப்படின்னு சொல்லிக்கு பத்து நன்மை எழுதுனா அவ்வளோ எவ்வளோ தயாளமான குணம் உள்ளவன் அல்ல, எவ்வளோ ரஹமத்தானவன், எவ்வளோ கருணை உள்ளவன். அவன் வந்து கருணையவே கடமையாக்கிக்கிட்டானான். அவனுக்கு கோபம் அதிகமாச்சான். அப்போ என்ன செஞ்சானா, கருணையவே நான் கடமையாக்கிக்கிட்டேன்னு கருணையாக்கிக்கிட்டானா. அப்படி கண்ட ரஹமா நமக்கு என்ன செய்கிறான்? ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அது எவ்வளோ நன்மை உங்களுடைய மனசுக்கு தக்கன நல்லா எழுதுவானோ அது அவன் ரஹமானுடைய கையில் இருக்குது. அது மாதிரி எனக்கும் எழுதட்டும்னு நீங்கள் துவா செய்யுங்க. அதனால் ஓதுங்க, அதன்படி நடங்க. அது வந்து யாரும் குரானை தொடாமல் இருந்துடாதீங்க. கண்ணில் ஒத்திக்கிறங்க. பார்த்தாலே சொர்க்கம் தரேங்கிறான். அப்போ ஓதுனா என்ன தருவான்னு யோசனை பண்ணிக்கிறங்க. இதை நீங்கள் என்ன தெரிஞ்சு ஓதுறீங்களோ அதை ஓதிட்டு சலாத் சொல்லி துவா செய்யுங்க. அல்லாஹ் கபூல் செய்வான். ஏன்னா குரான் ஓதிட்டு துவா செஞ்சால் கபூல் செய்கிறேன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ். அதனால் குரான் தானே, அந்த அழிவுனால குரான் எழுத்து தான், அல்லா அல்லாவுடைய கலாம் தான். அது நிறையா ஓதுனாலும் அது அல்லாவுடைய கலாம் தான். அதனால் ஓதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ துவா சலாத் சொல்லி அழுது துவா செய்யுங்க. அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அல்லாஹ் என்னையும் குரான் ஓதி எனக்கு துவா செய்ய வச்சு அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். ஒவ்வொருத்தரும் வேதனைப்பட்ட உள்ளங்கள் துனியாவில் ரொம்ப இருக்கும்.
சொன்னால் நான் அழுதுருவேன். அவ்வளோ துனியாவில் அவ்வளோ வேதனையை அல்லாஹ் வச்சுருக்கான். ஏன்னா துவா செய்ய சொல்கிறவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வேதனையை வந்து நம்ம மனசாலையோ காதாலையோ கேட்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. ஏன்னா நம்ம மனுஷ ஜென்மம். அதனால் நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். எனக்கான துவா செய்யுங்க. மூணு சன ஆண் பெண்ணும் துவா செய்யுங்க. மூணு சன ஹபராளிகளுக்கும் துவா செய்யுங்க. காசா நாட்டு மக்களுக்காகவும் பா பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. நான் வந்து சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, ச சதக்கா செய்கிறவங்க, கொடுக்குறவங்க, மாற்று பார்த்தாரும் சதக்கா கொடுத்து துவா செய்ய சொல்கிறாங்க. நான் எல்லாருக்கானையும் துவா செய்கிறேன். அப்புறம் பா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இடத்துல அப்படியே கட்டாயமே உள்ளே போஞ்சிட்டான் அப்படிலாம் எல்லாருக்கும் நான் துவா செய்வேன். அப்புறம் தாய் தகப்பன் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். யாரும் துவா செய்யாமல் வந்துடாதீங்க. அப்புறம் ரொம்ப தௌபா செய்யுங்க. அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அல்லாஹ் மகபிரலி வருகம்னி. இன்றைக்கி வந்து சாட்டில் வந்து ஒரு அழகான சலாத்து இஸ்தி இஸ்திக்பார்னு சொல்கிறது. அது வந்து குரான் ஓதுனவங்க மஞ்சில் வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த குரானில் கடைசியில் இருக்கும். அதை வந்து காலையில் மாலையில் ஓதுனா அல்லாஹ் வந்து சொர்க்கம் தரானா. அதுக்குள்ளே மூத்தா போனாலும் சொர்க்கத்தை தந்துடுவானா. அப்போ அவன் என்ன சொல்கிறான்? என்ன நீ வணங்கு, நான் உனக்கு அளவில்லாம தாரேன்னு சொல்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதன்படி நடந்து அவன் என்ன சொன்னானோ அதை ஓதி கேட்கணும். நான் போட்டிருக்கேன் இந்த தடவை. ரொம்ப நாளாக நான் ஓதிட்டு வந்தேன். இன்றைக்கி தான் அதை வந்து அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல வச்சான். அது வந்து ரொம்ப ர ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குது. ரசூலா துவா கொண்டு கபூல் செய்வான் அல்லாஹ். அது எல்லோரும் சாட்டில் பார்த்து அதை மனப்பாடம் பண்ணி பார்த்து ஓதுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். நான் தான் அதில் போட்டேன்ல, அது நான் சொன்னால் கூட சிலருக்கு விளங்காது. அதை முதல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ அதை வந்து அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அதனால் அதை உங்களுக்கு போடுறேன், நீங்கள் படிச்சுக்கிறங்க, எழுதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். சரி, முடிச்சிருவோம். வேறு என்ன ஓதணும், வேறு என்ன கேட்கணும், அவ்வளோதான். நல்ல ஹிதாயத்தெல்லாம் அல்லாட்ட கேட்டுக்கங்க இன்ஷா அல்லாஹ். பாயிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. சாட்லாம் பேசும்போது முதலெல்லாம் அறுபது செகண்ட் தான் கொடுப்பாங்க. அதனால் என்னால் வேகமாகவே ஓத முடியாது, சொல்ல முடியாது, பேச முடியாது. இப்போ அல்லாஹ் ரஹமத்தாக்கி வச்சு நூற்றி எண்பது செகண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்? ரஹமத்தாக்கி வச்சுருக்கான் நம்மளை. இப்போ எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பேசுவேன், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சட்டங்களை உங்கள்கிட்ட சொல்லி உங்களுக்கு எனக்கும் அல்லாட்டேருந்து சந்தோஷத்தை வாங்கி தருவேன் நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ ரஹமத்தாக்கி வச்சுருக்கான் அல்லாஹ். அதனால் நான் கேட்குறதுவாக அல்லாஹ் கபூல் செய்வான், நீங்கள் கேட்குறதுவாகவும் கபூல் செய்வான். எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். ஆமீன்.